தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். கொஞ்சம் கோல்டு, ஸோ அதனால் வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம தினம் ஒரு துறையில் வந்து பார்க்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேன், அதாவது கிரேடு டூ அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சேல்ஸ்மேன் போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் ஃபோரில் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய ஜாப் நேச்சர், ப்ரொமோஷன் எப்படி இருக்கும், லீவெல்லாம் எப்படி, சம்பளம் எப்படி அப்படிங்கிறதான் விரிவாக பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த வீடியோவை உங்களுடைய குரூப் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு பத்து நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா க கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸோ ஒரு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்ட்டு ஜாபுக்கு அப்புறம், ஐ மீன் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் கோர்ட் ஜாபுக்கு அப்புறம் இந்த ஜாப் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கோஆப்டெக்ஸ் ஷோரூம் எல்லாம் உங்கள் ஏரியாவில் பார்த்துருப்பீங்க. இது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினைந்து மாநிலங்களில் வந்து இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜாபை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல், அதாவது ஓசி கேட்டகரி, அதர்ஸ் கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா, அதாவது B C, M B C, S C, S C A, S T S ஆறாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு மேக்ஸிமம் இருந்தீங்கன்னா எடுக்கலாம். அதே வந்து நீங்கள் பிசி, எம்பிசி அப்படியா இருந்தீங்கன்னா, பிசிஎம் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசு இருந்தால் இது எடுக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தால் முப்பத்தேழு வயசு வரைக்கும் எடுக்கலாம். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் சொல்கிறேன். ஸோ சேலரியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நாலாயிரத்தி நூற்றி நாற்பதுலேருந்து பத்தாயிரம் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ரெண்டு விதமான கருத்துருக்கள் நிலவுது. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ் மந்த் ப்ரொபேஷன் பீரியடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாநிலத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்சால்டேட்டடாக ஒரு அமௌண்ட், அதாவது ஒரு eleven thousand, twelve thousand, thirteen thousand, அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து டிஏ ஆறு மாதத்துக்கு அப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு டிஏ வந்து, அதாவது டிஆர்என்ஸ் அகவிலைப்படி வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரரூவா கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து முந்நூறு பர்சன்ட் அப்படின்னா பேசிக் பேவை பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பேசிக் பேலேருந்து அதிகமாக வந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு இருபதாயிரம் வரைக்கும் சேலரி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸை பார்க்கும்போது இது வந்து ச எல்லா நாளுமே டுவெண்ட்டி ஃபோர், என்ன சொல்கிறது, எல்லா நாட்களும், அதாவது நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பித்து அடுத்த திங்கக்கிழமை வரைக்குமே உங்களுக்கு வந்து எல்லா நாட்களுமே வாரத்தில் ஏழு நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான். பட் ஆனால் உங்களுக்கு வந்து டேர்ன் டியூட்டி, அதாவது வந்து நீங்கள் வந்து மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இப்போ வந்து ஒருத்தர் வந்து செவ்வாய்க்கிழமை வேலை பார்க்குறாங்கன்னா அவருக்கு செவ்வாய் புதன் லீவ் கொடுத்துட்டு, இல்லை ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் சண்டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் இருக்கும். ஸோ வாரத்தில் உங்களுக்கு ஒரு நாள் விடுமுறை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஜாப் எடுக்கிறவங்க இந்தியாவில் வந்து எந்த மூலையிலையும் வேலை பார்க்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த ஒரு ஸ்டேட்டுக்கு போட்டாலும் நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபை பொறுத்தளவு அடுத்த ப்ரொமோஷன் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படிங்கிறதோட இது வந்து கண்ட்ரி சீனியாரிட்டின்னு சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டை தவிர வந்து பதினைந்து மாநிலங்களில் இருக்குது. எந்த மாநிலங்களில் வேணால் போடலாம்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Co-optex, Tamil Nadu handloom weavers association corporation limited தான் அந்த இதுக்கான கன்சர்ன் டிபார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ ஷோரூமில் வந்து பக்காவாக வேலை இருக்கும். உங்களுக்கு ப்ரொமோஷன் எடுத்துன்னா இப்போ சேல்ஸ்மேன், அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேனுங்கிறாங்க, அடுத்து வந்து சேல்ஸ்மேனு, அதுக்கு மேலே வந்து சூப்பர்வைசர், அதுக்கு மேலே வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், மேனேஜர் இந்த லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ மேக்ஸிமம் வந்து இது உள்ளே போனதுக்கப்புறம் இந்த வருஷம் ஜாப் எடுத்ததுக்கப்புறம் தான் நிறைய பேத்துக்கு வந்து விஷயம் தெரிய வரும். ஸோ வேக்கன்சியும் வந்து ஓரளவுக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த ஜாபுமே கிடைக்கல, கோர்ட் வரைக்குமே ஜேஏ கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாப் சூஸ் பண்ணலாம். நான் வந்து எந்த ஸ்டேட்டுக்காக இருந்தாலும் போய் ஒர்க் பண்ண தயார் அப்படிங்கிறவங்களும் வேலையை எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கவுன்சிலிங் நடக்கும்போது தான் இந்த வேலைக்கான டிமாண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸோ எனக்கு தெரிந்த தகவல்களை மட்டும் நான் இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி உங்களுக்கு இதை சார்ந்து வேறு ஏதாவது தகவல்கள் தெரிஞ்சுது அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து நான் சேலரி சொல்லிட்டேன், என்ன ஒர்க்கிங் ஹவர்ஸ் சொல்லிட்டேன், ஸோ ப்ரொமோஷன் லெவல் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அதுக்கான கேப் எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஓகேங்களா? ஸோ அது வந்து உள்ளே யாராவது வந்து என்ட்ரி ஆனால் தான் ஃபஸ்ட் டைம் தான் வந்து குரூப் ஃபோரில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வருடங்களில் இந்த ஜாப் வந்து அடுத்த வருஷம் போகும்போது கண்டிப்பாக இதை பற்றி இன்னும் ஒரு தெளிவான ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ சேலரியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு employee provident fund, provident fund உங்களுக்கு வந்து தங்குறதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே கிடைக்கும். ஸோ மற்றபடி இந்த ஜாப் வந்து உங்களுக்கு ஆப்டாக நம்மளுக்கு வந்து செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எடுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். இன்னும் சில துறைகள் கவர் பண்ணாமல் இருக்குது. ஸோ அந்த துறைகளை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வீடியோ மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் இளவட்டம் தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ். நன்றி, வணக்கம்.